அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை மாதம் 7ஆம் தேதி 7/7/2025 அதிகாலை ஒரு 5:15லேருந்து 5:30க்குள்ள இந்த ஒரு வார்த்தையை சொல்லி நீங்கள் வந்து கேட்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக கேட்டது கிடைக்கும். இந்த நாளில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஏஞ்சலுக்குரிய நாள். இந்த நாளன்று நீங்கள் வந்து nitika தேவதை இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள வேண்டிக்கிட்டு இதை பண்ணுங்க. அதாவது நீங்கள் வந்து 1 7 முறை அதை சொல்ல வேண்டும், அப்படி இல்லை என்றால் எழுத வேண்டும். nitika நித்திகான்னு கூப்பிட்டுக்கோங்க. அதாவது உங்களுடைய ஆழ் மனசுக்குள்ளேயும் nitika தேவதை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து அவங்கள எப்படி வேணாலும் கூப்பிடலாம். ஒரு தாய் போல் கூப்பிடலாம், ஒரு தோழி போல் கூப்பிடலாம், ஒரு சகோதரி போல் கூப்பிடலாம், இல்லை தேவதை அப்படிங்கிற ஏஞ்சல் அப்படிங்கிற மாதிரியே நீங்கள் கூப்பிடலாம். உங்களுக்கு எப்படி அவங்கள கூப்பிடணும்னு தோணுதோ nitika ஏஞ்சல்னுங்கிறத கூப்பிட்டுக்கோங்க. ஒரு 3 முறை, ஒரு 5 முறை இந்த மாதிரி, இல்லை ஒரு முறை கூட போதும். nitika தேவதை, நான் வந்து உங்களை நம்பி இருக்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு உதவி செய்யணும், எனக்கு இவ்வளோ பணம் வேண்டும், இல்லைன்னா இந்த ஏதாவது உங்களுக்கு நடக்கும்னு நினைப்பீங்க இல்லையா, அது வந்து நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்கணும். இப்போ உங்களுக்கு அமௌண்ட்டு தேவைப்படுதுன்னா கம்மியான அமௌண்ட்டாக கேளுங்க. எதற்காக அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து nitika தேவதைங்கிறவங்க வந்து ஒரு ஆன்மா இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கனெக்ட் ஆகணும் அப்படின்னா சின்ன சின்ன வேண்டுதல் வைக்கும்போது உங்களுக்கு சீக்கிரமாக நிறைவேறும் பார்த்தீங்களா. அதனால் உங்களுக்கு ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ட் வரும், நம்பிக்கை வரும், தன்னம்பிக்கை வரும். நம்ம nitika தேவதைகிட்ட கேட்கும்போது நமக்கு கிடைக்குது அப்படின்ட்டு. இப்போ ஒரு 2 லட்சம் வேணும், ஒரு 1 லட்சம் வேணும் அப்படிங்கிறப்ப நம்ம கேட்கும்போது கொஞ்சம் நாள் ஆகும் பார்த்தீங்களா. நீங்கள் ஒரு 2 நாள் கேட்பீங்க, 3 நாள் கேட்பீங்க, அதற்கப்புறம் விட்டுருவீங்க. இதே சின்ன சின்ன ஒரு வேண்டுதல் மாதிரி நம்ம கேட்குறோம், அது நடக்கும்போது ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு கிடைக்கும். இந்த nitika தேவதைகிட்ட நானும் அப்படி தான் சின்ன சின்னதை தான் கேட்டேன். எனக்கு கிடைக்க போய் தான் எனக்கு அவங்க மேலே முழு நம்பிக்கை வந்தது. நம்ம பெருசாக கேட்டோம்னா கட்டாயமாக ஒரு வாரத்துக்குள்ளேயே 4 நாட்களுக்குள்ளேயே நமக்கு நடக்காது. அப்படி நமக்கு நடக்கணும்னு விதி இருக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் நாள் ஆகும் இல்லையா. அதுக்குள்ளே நமக்கு அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையெல்லாம் போயிடும். நம்மளும் கேட்டோம் நடக்கலை அப்படின்ட்டு. அதாவது ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து வேண்டிக்கும் போது நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சுன்னா நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் அதற்காக நீங்களும் பொறுமையாக காத்துட்ருப்பீங்க, நல்ல பாசிட்டிவாக உங்களுக்கு இருக்கும். முதல் முறையாக நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்கும்போது சின்ன சின்ன வேண்டுதல் கேளுங்க. இப்போ ஒரு 10,000 வேண்டும், ஒரு 5,000 ரூபாய் எனக்கு அவசரமாக தேவைப்படுது, எனக்கு உதவி செய்யுங்க, இந்த ஒரு விஷயத்திற்காக தேவைப்படுது, எனக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடன் பிரச்சனை நான் அடைக்கணும் அப்படின்னா எனக்கு நான் செய்கின்ற வேலையில் இன்னமும் கொஞ்சம் சம்பள உயர்வு வேணும், ஒரு ப்ரொமோஷன் கொடுங்க, இல்லைன்னா எனக்கு மற்ற வேறு வேலையில் இன்னமும் அதிகமான சம்பளத்தில் எனக்கு வேலை கொடுங்க, இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கேட்கும்போது வேகமாக நடக்கும். ஒரு வாரத்துக்குள்ளே நமக்கு இது நடக்க ஆரம்பிக்கும். அப்படி நடக்கும்போது நமக்கு ரொம்ப நல்ல மாற்றங்கள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கிறது. ரொம்ப பாசிட்டிவாக நம்ம உணர்வோம். அதனால் சின்ன சின்ன வேண்டுதல் வந்து nitika தேவதைகிட்ட வைங்க. அதே போல் வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன சண்டைகள் இருக்குது அப்படின்னா அந்த சண்டைகள் சரியாக போயிடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வேண்டிக்கும் போது அது சரியாக இல்லை, உங்களுக்கு பாசிட்டிவ் இருக்கும். இப்போ வந்து ஜூலை 7ஆம் தேதி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த நேரத்தில் 777 777 நீங்கள் முதல்ல எழுதிக்கோங்க. எழுதிட்டு இன்று எனக்கு மிகவும் அதிர்ஷ்ட நாள், இந்த நாளில் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த நாள் எனக்கு அதிர்ஷ்ட நாள் அப்படிங்கிறத நீங்கள் கட்டாயமாக மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வந்து கட்டாயமாக ஏதாவது ஒரு மிராக்கள் உங்களுக்கு நடக்கும். 777 போட்டுக்கோங்க. 7ஆம் தேதி அன்றைக்கு இன்று எனக்கு மிகவும் அதிர்ஷ்ட நாள் அப்படிங்கிறத நீங்கள் எழுதி கொடுக்கணும். 7 முறை எழுதணும். இன்று எனக்கு மிகவும் அதிர்ஷ்ட நாள் அப்படிங்கிறது 777 போட்டு 7 முறை எழுதிட்டு நீங்கள் வந்து கீழே பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரில் 7 முறை எழுதிட்டு உங்களுடைய வேண்டுதல் நீங்கள் எழுதிக்கோங்க. எனக்கு ஒரு 5000 பணம் தேவைப்படுது அந்த மாதிரி எழுதிக்கோங்க. இல்லைன்னா கடன் அடைவதற்கான பணம் தேவை அப்படிங்கிற மாதிரி எழுதிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் வேண்டுமோ அதை எழுதிக்கோங்க. இல்லை என்ன வேண்டுதல் மற்ற ஏதாவது உங்களுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, பர்சனலாக ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் எழுதிட்டு இந்த பேப்பரை மடித்து வச்சு நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் தலகாணி கடியிலையோ அல்லது தலகாணி கடியில் வைக்க வேண்டாம், மற்றவர்கள் படிப்பாங்க அப்படின்னு பர்சனலாக இருக்குது அப்படின்னா நிறைய பேர் வந்து மற்றவர்கள் ஒரு ஹஸ்பண்ட் ஒரு பிள்ளைங்க கூட படிக்கிறத விரும்ப மாட்டாங்க ஒரு சில பேர். அப்படி இருக்கும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடவுள்கிட்ட வந்து கேட்டுக்கிறத வந்து நம்மளுடைய ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, நம்ம அம்மாவாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்க ஷேர் பண்ணக்கூடாது. நமக்குள்ளே மட்டும்தான் அது இருக்கணும். நமக்கும் இறைவனுக்கு மட்டும்தான் அது தெரிந்திருக்கணும். அப்படி இருக்கும்போது அது சீக்கிரமாக நடக்கும். அதே போல் இதை நீங்கள் எழுதிட்டு ஒன்று தலகணி கடியில் வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா பெட்டு கடியில் நீங்கள் வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் யாருமே பார்க்க விடாதீங்க. அதாவது பார்க்குறப்ப நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்களாக போய் வாண்டடாக காமிக்காதீங்க. இதை பர்சனலாக நீங்கள் வச்சுக்கோங்க. நிச்சயமாக 7 நாளைக்குள்ளே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். nitika தேவதை வந்து ஒரு பரிசுத்தமான தேவதை. அவங்கக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலுமே நமக்கு அது நடக்கும். அதுவும் அதிகாலை கேட்கும்போது உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் nitika தேவதையை வந்து நானும் வேண்டிப்பேன். நான் எப்போ அவங்கள வேண்டிக்க ஆரம்பித்தேனோ அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா நான் 4:30க்கெலாம் எழுந்திரிச்சிடுவேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா 5:30க்கு மேலே தான் எழுந்திருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா 4:30க்கு மேலே எனக்கு தானாக முழிப்பு தட்டிடும். முழிப்பு தட்டிட்டு ஒரு 5 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நான் அவங்கள வேண்டிப்பேன். ஒரு 5 நிமிடம் அவங்கள நான் வேண்டிப்பேன். அதற்கப்புறம் நான் வந்து விளக்கு போட்டு நான் வந்து என்னுடைய ரொட்டீன் ஒர்க்கு பார்ப்பேன்.
இது வந்து எனக்கு இப்போ கொஞ்ச நாளாக நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி எனக்கு கிடைக்குது. அது எனக்கு மிகவும் சந்தோஷம். எனக்கு நிறைய பிரச்சனை இவங்க தீர்த்து வச்சுருக்கிறாங்க. அந்த கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில் நிறைய அதிசயத்தை இந்த nitika தேவதையை கொடுத்துருக்காங்க. இப்போ கொஞ்ச நாளாக தான் நான் வந்து எனக்கு அவங்க அதிசயம் கொடுத்த பிறகு தான் நான் வந்து உங்களுக்கு வந்து நான் பதிவாகவே நான் கொடுக்க ஆரம்பித்தேன். அதுவரையும் நான் கொடுக்கல. ஏன்னா இவங்க யார் என்னன்னே நமக்கு தெரியாது. நம்ம எப்படி நம்ம வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது மாதிரி நான் இருந்தேன். அதாவது ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட அடிக்கடி nitika தேவதை பற்றி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக தான் நான் வந்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதற்கப்புறம் வந்து நானும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து ஹெல்த்துக்காக தான் நான் கேட்டேன். அதே எனக்கு பாசிட்டிவாக இருந்தது. அடுத்து ஒரு பண விஷயத்திற்காக கேட்டேன். எனக்கு வராத பணமும் வந்தது. அதனால் எனக்கு இதில் ரொம்ப நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருச்சு nitika தேவதை மேலே. ஒரு நேர்மறை ஆற்றல் வேணும் அப்படின்னே இவங்களை நீங்கள் வேண்டிக்கோங்க. அதாவது எனக்கு ரொம்ப குழப்பம், மனக்குழப்பம் இருக்குது, குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனையால் மன அழுத்தம் இருக்குது, டென்ஷனாக இருக்குது, கோபமாக இருக்குது. அப்படி இருப்பவர்கள் கூட இவங்களை ஒரு தினமும் அதிகாலை எழுந்த உடனே nitika angel எனக்கு வந்து இந்த மாதிரி நடக்கணும், இந்த மாதிரி பாசிட்டிவிட்டி எனக்கு இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும், இதெல்லாம் வேண்டிக்கணும். நீங்கள் கட்டாயமாக இதைத்தான் நீங்கள் வேண்டிக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு மன அழுத்தமே பார்த்தீங்கன்னா அவங்கள சோம்பேறித்தனமாக்கும். அவங்கள வந்து எந்நேரம் படுக்க வச்சுக்கிட்டே இருக்கும். அதாவது நம்ம எந்நேரம் பெட்டில் படுத்திருக்கிற மாதிரியே ஒரு இது கொடுக்கும். அதெல்லாம் போகணும் அப்படின்னா nitika தேவதைகிட்டேருந்து நம்ம அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வாங்குறதுனால அதெல்லாம் போகும். இது வந்து எனக்கு நடந்த செயல். அதாவது எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இருக்குது. ஒரு 3-4 மாதமே ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 9:30க்கெலாம் ஒர்க் முடிஞ்சிடும். அதற்கப்புறம் ஒரு 10 மணிலேருந்து கிட்டத்தட்ட 3 மணி வரையும் நான் பெட்டில் படுத்துக்கிட்டே தான் இருப்பேன். நம்ம வந்து சாப்பிட போகையில் மட்டும்தான் கிச்சனுக்கு போவேன், தண்ணி குடிக்க போவேன். மற்ற நேரம் நான் பெட்டிலே படுத்துக்கிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நான் பதிவு நான் வந்து அந்தளவுக்கு கொடுக்கல. ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறனால எனக்கு ஃபோன் எப்போ பார்த்தாலும் பார்க்க முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா நான் பதிவு கொடுக்கும்போது கூட நான் பெட்டில் உட்காந்து தான் கொடுக்குற மாதிரி இருந்தது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நடக்க முடியாது. உட்காந்துட்டு இருந்தால் ரொம்ப முதுகு வலிக்கும். அதனால் எந்த நேரம் படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதிலே பார்த்தீங்கன்னா அதிகமாக வெயிட்டு போட போட இன்னமும் ரொம்ப கால் வலி வந்துக்கிட்டே இருந்ததே தவிர குறையலை. இவங்கக்கிட்ட வேண்டிக்க போது தான் எனக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. அப்போ தான் எனக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருந்தது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக எழுந்திரிச்சு கொஞ்சம் நேரம் ஹாலில் போயிட்டு நான் வேண்டிப்பேன். பிறகு அதற்கப்புறம் என்னோடய ரொட்டீன் ஒர்க்கெல்லாம் பார்ப்பேன். கொஞ்ச நேரம் வந்து 10 மணிக்கு மேலே கொஞ்ச நேரம் படுப்பேன். ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் படுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப என்னுடைய ஒர்க்கு கொஞ்சம் பெண்டிங் இருக்கும், அதை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃபோன் பார்த்துட்டு இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது எனக்கு. முந்தி கம்பேர் பண்ணும்போது இப்போ எவ்வளவோ கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால தான் எனக்கு நல்லா பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அதாவது இந்த உலகத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணிடலாங்க. சரியாகட்டாலும் நமக்கு அது ஒன்றும் பாதிப்பும் இருக்காது. ஆனால் ஹெல்த் இஷ்யூஸ் வரையில கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிடம் கூட என்னால் நடக்க முடியாது. ஒரு 20 நிமிடத்திற்கு மேலே நிற்க முடியாது. கொஞ்ச நேரம் நிற்கிறேன் அப்படின்னா கொஞ்ச நேரம் உட்காரணும். உட்காந்துட்டு மறுபடியும் பெட்டில் வந்து படுத்துட்டு திரும்ப போய் மறுபடியும் வேலை பார்க்கணும். இது எவ்வளோ கொடுமையான நரக வேதனை தெரியுமாங்க. நமக்கு பிள்ளைங்க வேறு இருக்கிறாங்க, ஸ்கூலுக்கு அனுப்பணும்.
வேலை பார்க்கணும், சமைக்கணும். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ரொம்ப அந்த நம்மளால் வேலை பார்க்க முடியலையே, அதை நினச்சி நினச்சி எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருந்தது. ரொம்ப வேதனை இருந்துச்சு. இப்போ ஒரு 3-4 மாதமாகவே எனக்கு இந்த பிரச்சனை இருந்தது. அதனால தான் நிறைய என்னால் பதிவு கொடுக்கவே முடியல. ஏன்னா பிள்ளைங்களை பார்க்குறதே கஷ்டமாக இருந்தது. இல்லை, நான் எப்படி வந்து நான் பதிவு கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு ஃபோனை தொடவே பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி எனக்கு மன உளைச்சலாக இருந்தது. எனக்கு ரொம்ப டென்ஷனாகவே இருந்ததுங்க. அந்த ஒரு 4 மாதமாக நான் அப்படி தான் இருந்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா மார்ச்லேருந்து அப்படி தான் நான் இருந்தேன். கோவிலுக்கு கூட என்னால் போக முடியல இப்போ. அந்தளவுக்கு நான் கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா வீக்லி 2 டைம்ஸ் போவேன். ஃப்ரைடே, செவ்வாய்க்கிழமை கட்டாயமாக நான் போவேன். ஆனால் போகக்கூட முடியல, எங்கேயுமே என்னால் போக முடியல. அந்த அளவுக்கு வந்து இந்த 4 மாதம் கொடுமையாக எனக்கு இருந்தது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. nitika தேவதை வந்து நமக்கு நல்லா ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்குறாங்க. நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் சரியாகும். எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் சரியானதாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து மற்ற எந்த பிரச்சனையும் இருந்தாலும் நான் சமாளிச்சிடுவேன். எனக்கு வந்து முட்டியில் வந்து பிரச்சனை இருக்குன்னா நடக்க முடியாது, அதுலேருந்து சவுண்டு வரும். இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் கொடுத்ததுங்க. அதாவது சொல்ல முடியாது எனக்கு எந்த அளவுக்கு திடீர்னு உட்காந்து நான் அழுவேன். ஒரு மதிய நேரம்லாம் பார்த்தீங்கன்னா விடாமல் நான் அழுவேன். ஒரு 20 நிமிடம் அரை மணி நேரத்துக்கு மேலே நான் அழுவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு ப்ரெஷர் இருக்கும் எனக்கு. இந்த வலி தாங்க முடியாமல் டேப்லெட் போட்டால் மட்டும்தான் பெயின் குறையும். அந்த அளவுக்கு அந்த ப்ரெஷர் இருந்துச்சு பார்த்தீங்களா. அதில் எனக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸுன்னே சொல்லலாம். இப்போ வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிடலாங்க. ஆனால் ஹெல்த் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு 35 வயசுக்கு மேலே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா, அதாவது இப்போ வந்து 30 வயசுக்கு மேலே இந்த பிரச்சனை எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 35 வயசு கூட என்னமோ ஆகலை, எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு. ஒரு வருஷக்கிட்ட இந்த பிரச்சனை இருக்குது. இந்த 4 மாதமாக தான் அதிகமாக இருந்தது. நீங்கள் வந்து நல்லா வெயிட்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து அதிகமானாலும் பிரச்சனை. அதே போல் வந்து நல்லா எலும்புக்கு சம்மந்தப்பட்ட உணவு நீங்கள் நல்லா எடுத்துக்கிடணும். கால்சியம் சத்து உணவு எடுத்துக்கிடணும். நீங்கள் ஆரம்பத்தில் நல்லா எக்ஸசைஸ், வாக்கிங் இதெல்லாம் நீங்கள் சரியாக பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைலாம் வராது. இந்த பிரச்சனை லைட்டாக ஒரு முட்டியில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, நீங்கள் நடக்கல சவுண்டு வருது அப்படின்னா நீங்கள் அப்போதே நினச்சிக்கோங்க, இதிலிருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. நான் சொல்கிறது வந்து 35 வயசுக்கு மேலே கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறவங்கள நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஹைட்டுக்கு பார்த்தீங்கன்னா டாக்டர் என்ன சொன்னாங்க, 70 கிலோ தான் நான் இருக்கணும்னு சொன்னாங்க. நான் இருக்கிற கேஜி பார்த்தீங்கன்னா 82, 83 இருக்கிறேன். நான் ரொம்ப ஹைட்டாக இருப்பேன். இந்த ஹைட் அண்ட் வெயிட்டாக எனக்கு வந்து வெயிட்டாக இருக்கிறது அந்தளவுக்கு தெரியாதுங்க. ஆனால் வெயிட்டு இருக்கிறேன், 10 kg extra தான் நான் இருக்கேன். அதுவும் ஒரு காரணம் அப்படிங்கிறத சொன்னாங்க டாக்டர் வந்து.
கொஞ்சம் வந்து வெயிட்டை குறைக்க சொன்னாங்க. ஆனால் வெயிட்டு குறைய மாட்டேங்குதுங்க. நான் என்ன தான் ட்ரை பண்ணாலும் ஒரு 1 kg 2 kg குறையுது. திரும்பவும் நம்ம வந்து அந்த படுத்து ரெஸ்ட் எடுக்கும்போது மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த வெயிட் வந்து கூடுது. என்னால் குறைக்கவே முடியல. ஏன்னா இப்போ வந்து என்னால் வாக்கிங் பண்ண முடியாது, எக்ஸசைஸ் பண்ண முடியாது, அந்த காலுக்கு சம்மந்தப்பட்ட எந்த எக்ஸசைஸ் பண்ண முடியல. இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் எப்படி வெயிட்டை குறைப்பது? இந்த நம்ம வந்து இந்த முருங்கை சூப்பு இந்த மாதிரிலாம் குடித்தா கொஞ்சம் வந்து நமக்கு அந்த வெயிட் வந்து குறையும்னு சொல்கிறாங்க. அது நம்ம தினமும் அதுவும் பார்த்தீங்கன்னா தினமும் ரெகுலராக எந்த இதுவுமே நம்ம ரெகுலராக எடுக்கக்கூடாது. வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் இப்படி தான் நம்ம எடுக்கணும். அதனால் இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த எடுக்கிற அன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. அப்புறம் மறுபடியும் அந்த வெயிட் போடுற மாதிரி தான் தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக நான் சொல்கிறேன். இப்போ நான் வெயிட்டு கொஞ்சம் குறைக்கிறதுக்காக நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கொஞ்சம் ஒரு 1 kg 2 kg குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா சாயங்காலம் நம்ம மாலை ஒரு 6:30க்கு மேலே வந்து நீங்கள் வந்து சாப்பிடாதீங்க. 6 மணிக்கே நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டீங்க, ஒரு 6:30க்குள்ளே சாப்பிட்டுட்டீங்க, ஒரு தோசை இல்லைன்னா 2 இட்லி இந்த மாதிரி தான் சாப்பிட்றேன். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட்டு குறையுது. நம்ம வந்து இந்த சாயங்காலம் நைட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்குறதுனால, மதியம் சாப்பிட்டுட்டு தூங்குறதுனால தான் வெயிட்டு நமக்கு போடுது. இந்த ரெண்டையும் நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் குறையுது. எனக்கு ஒரு 2 kg கிட்ட குறைஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் ட்ரை பண்ணுறேன். நான் ட்ரை பண்ண முடியல, என்னால் ட்ரை பண்ண முடியல. இந்த சாப்பாடு விஷயத்தில் மட்டும் வேணால் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியுது. மற்ற எக்ஸசைஸோ வாக்கிங்கோ சுத்தமாக என்னால் நடக்கவே முடியல. அந்த உடம்புக்கு ஆக்டிவிட்டீஸ் வந்து இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நின்று சமைக்கிற வேலை மட்டும்தான் என்னுடைய வேலை, பாத்திரம் விளக்குவேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் பண்ண மாட்டேன். துணி வாஷிங் மிஷினில் போயிடும். இந்த வேலைக்கே முடிய மாட்டேங்குது. அதனால் ஆக்டிவிட்டீஸும் அதிகமாக இருக்கணும். உடலில் வந்து ஆக்டிவிட்டீஸ் அதிகமாக இருக்க இருக்க நல்லா ஹெல்த்தாக இருக்க முடியும். ஆக்டிவிட்டீஸ் இல்லாமல் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் உங்கள் உடலை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா நரக வேதனை தான். அது பசங்க சின்ன பசங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா நரக வேதனை தாங்க. ஏன்னா பசங்களை பார்க்குறது கஷ்டமாயிடும். அதற்கப்புறம் அது கால்வலி பிரச்சனைலாம் வரவே கூடாது. வேறு எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம சமாளிச்சலாம். ஆனால் கால்வலி பிரச்சனை வந்துருச்சு, முட்டி பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மாத்திரை போட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து கொஞ்சம் பெயின் குறையும். இல்லைன்னு வச்சுக்கோங்கமே ரொம்ப கஷ்டம். அதனால் முட்டிக்கு பிரச்சனை வரவிடாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. வெயிட் அதிகமாக இருக்கிறீங்கன்னா குறைச்சிக்கோங்க. சாயங்காலம் ஒரு 6:30க்குள்ளே நீங்கள் சாப்பிட ஆரம்பிங்க, கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். முருங்கை சூப்பு இந்த மாதிரி கொஞ்சம் அப்பப்போ வாரத்துக்கு 3 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் குறையுது. கொஞ்சம் உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. nitika தேவதை மூலமாக தான் எனக்கு உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியமாக ஆச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன். நான் இவங்கக்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பேங்க. அதனால தான் எனக்கு வந்து கொஞ்சம் நல்லாச்சா என்னன்னு தெரியல. ஓரளவு நல்லா இருக்குங்க. இப்போ வந்து முந்தி கம்பேர் பண்ணும்போது, ஒரு போன மாதத்தில் கம்பேர் பண்ணும்போது இப்போ எவ்வளவோ நான் பரவாயில்ல. முந்தி ஒரு நாளைக்கு 4-5 டேப்லெட் போடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா டேப்லெட் வந்து ஒரு முறை தான் நான் போடுறேன். நைட்டு மட்டும் தூங்கையில் மட்டும் போடுறேன். குறைஞ்சிருச்சு. இப்போ குறைச்சிட்டேன், நானே குறைச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் ஓரளவு பார்த்தீங்கன்னா பரவாயில்லாமல் இருக்குது.
நீங்கள் வந்து நம்பிக்கையோட nitika தேவதைகிட்ட கேட்டிங்கன்னா எல்லாமே நமக்கு நல்லதே நடக்கும். அவங்கக்கிட்ட நான் ஹெல்த்துக்காக கேட்டேன், எனக்கு நல்லாயிடுச்சு. ஒரு தடவை பணத்துக்காக, எனக்கு வர வேண்டிய பணத்துக்காக கேட்டேன், அதுவும் வந்துடுச்சு. ஸோ அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை இதில் இருந்தனால நான் சொல்கிறேன். உங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.